ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பேலியகொட மரக்கறி மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வத்தலையில் பேலியகொடையில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாலே தான் பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் கூட இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா மீன் வாங்க போகிறார்கள், அப்படியே பேலியகொட மரக்கறி மார்க்கெட்லேயும் போய் மரக்கறியும் வாங்கிட்டு வருவினோம். இன்றைக்கி நாங்களும் வந்தாச்சு. கீழே தான் மரக்கறிகள் இருக்குது. நாங்கள் இப்போ மேலே ஏன் போகிறோம்னா பழங்கள் வாங்குறதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா நாட்டு முட்டைகள் கூட வச்சு விற்று கொண்டிருக்கிற நண்பர்களே. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து தான் காலையிலே வந்து மரக்கறிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கொச்சிக்கடை பக்கங்கள் எல்லாம் வேறு வேறு இடங்கள் எல்லாம் இங்கே வந்து தான் எடுத்துக்கொண்டு வந்து விற்பினம். இப்போ நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்களை பார்க்க வந்தா நண்பர்களே, அப்படி ஒரு பழங்கள் தெரியுமா? அன்னாசி பழமெல்லாம் குமிச்சு விட்டு கிடக்குது. காயில இருந்து பழங்கள்ல இருந்து விதம் விதமா இருக்குது. நான் ஓடி எங்க வாரணுன்னு நினைச்சிங்க, மாம்பழத்துக்கு தான் நான் வந்துட்டேன். எனக்கு மாம்பழம் நல்லா பிடிக்கும் நண்பர்களே. செம்ம மலிவாவும் அப்படி இருக்கு மாம்பழம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நண்பர்களே. இங்கே வந்து ஒரு மாம்பழமே நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன் தெரியுமா? நல்ல தித்திப்பாக இருந்துச்சு நண்பர்களே. அந்த மாம்பழத்தோட வாசமே சோவா என்ன வாங்கு, சோவா என்ன வாங்குன்னு அப்படி கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. அதோட மாம்பழத்தை வாங்கியாச்சு. ஏன்னு சொல்லுங்க, மாம்பழத்துக்கும் புட்டுக்கும் எப்படி இருக்கும்னு சொல்றீங்க, செம்ம டேஸ்டாக தான் இருக்கும். அதோட மாம்பழத்தை வாங்கிட்டு அங்கால பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள்ல இருந்து கிரேப்ஸ்ல இருந்து தோடம்பழத்துல இருந்து எல்லாமே இருக்குது. கீழே மரக்கறிகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல்சேலாக எடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் இருக்குது, லூஸாக வாங்குறாங்களுக்குன்ட்டும் ஒரு பக்கம் இருக்குது நண்பர்களே. அந்த மாதிரி கூட இருக்குது. அப்படியே நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு வந்தோம். இங்கால ஜம்புக்காய் இருக்குது, ஸ்டார் ஃபுட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த பக்கம் சைட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வாழைப்பழங்கள் தான். இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் வாழைப்பழங்கள் தான். ஒவ்வொரு கடைகளுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி நம்பர்கள் கூட இருக்குது நண்பர்களே. ஒவ்வொரு கடைகளுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. இங்கால சைட்டில் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழங்கள் விற்கணும். வாழைப்பழ கடைகளுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலசரக்கு கடைகள் மாதிரி கருவாடுகள் அதுகளும் வச்சு விற்று கொண்டிருக்கிற நண்பர்களே. அங்கால சைட்டில் கருவாடுகள், அரிசி, பருப்பு அந்த மாதிரி ஐட்டங்கள் கூட அங்கால பக்கம் வச்சு விற்று கொண்டு தான் இருக்கணும். நல்ல விட்டு வீதியான இடமா தான் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கச்ச கச்ச இல்லாமல் நல்லா தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இட வசியா இட வசதியாக தான் இருக்குது. வாழைப்பழம் எல்லாம் ஒரு குல வாழைப்பழமே ஐநூறுரூவா தான் நண்பர்களே. நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நான் இன்றைக்கு போய் என் கண்ணாலேயே பார்த்துட்டு வந்தேன் சரியா. அப்படியே நாங்கள் மேலே பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு பார்த்தீங்களா இந்த பக்கம் கருவாடுகள், பலசரக்கு சாமான்கள் எல்லாம் இங்கே சைட்லேயும் விற்கணும். அப்படியே களைச்சு போயிட்டு நண்பர்களே, இளநியை குடிச்சிட்டு போமன்னு சொல்லி ஒரு இளநி தான் வாங்கி குடிச்சு பார்த்து நண்பர்களே. ஒரு இளநியண்டா நூற்றி இருபது ரூபான்னு சொன்னார். அதோட வாங்கி குடிச்சு பார்த்தா என்ன இனிப்புன்னு சொல்றீங்க, அப்படி இனிப்பா இருந்துச்சு, நல்ல வழுக்கலும். அதோட பார்த்தீங்கன்னா தூக்குடா ஒரு குழியை கொண்டு போவோம் ஒரு குழின்னு எடுத்தாச்சு. ஏன்னா எனக்கு அந்த இளநி இனிப்பா இருந்தோடனே இந்த மகன்ட ஞாபகம் தான் வந்துச்சு. அவருக்கு நல்லா பிடிக்கும் இளநீ. குடிச்சிட்டு அந்த வழுக்கலை வந்து அவர் வெட்டி கொடுத்தா அந்த கரண்டியால வலிச்சு வலிச்சு சாப்பிடுவார் நண்பர்களே. அதோட கண்ட ஒரு குழியை எடுத்தாச்சு நண்பர்களே. அதையும் எடுத்துக்கொண்டு அப்படியே நாங்கள் இப்போ கீழே வந்தாச்சு மரக்கறிகள் வாங்குறதுக்கு. மரக்கறிகளை வாங்கி கொண்டு தான் போக போகிறோம். எல்லா மரக்கறிகளுமே இருக்கு நண்பர்களே. பார்த்து பார்த்து நீங்கள் வாங்கலாம். ஆனால் இன்றைக்கு விலை கூட என்றால் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேசிக்காய் தான் நெருப்பு விலையாக இருக்குது. வெங்காயத்திலிருந்து கருவேப்பிலையிலிருந்து எல்லா லொட்டு லொசுக்கு சாமான் முழுக்க இருக்கு. போய் வாங்குங்க சரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் வாங்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.